Hi welcome all. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட எஸ்ஐ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த எக்ஸாமுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி நம்ம ஆல்ரெடி வந்து பொது அறிவு வகுப்பு வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். இதை பற்றின டீட்டெயில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோ வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்த்துக்கோங்க. அந்த வீடியோவில் வந்து நான் கிளாஸஸ் எப்படி இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸோட நோட்ஸ் வந்து எப்படி எடுப்பாங்க, இது எல்லாத்தையும் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்துக்கோங்க. இப்போ நிறைய பேர் வந்து காமனாக இந்த டூ டேஸில் என்கிட்ட கேட்டுட்டு இருக்க டவுட்ஸ் வந்து டெய்லி வீடியோ லென்த் வந்து டென்லேருந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே தான் இருக்கும்னு சொல்கிறீங்க, அதை மட்டும் படித்தா போதுமா, எல்லாமே கவர் ஆகுமான்னு கேட்டுட்ருக்கீங்க. ஸ்கூல் புக் படிக்காமல் இந்த மாதிரி மெட்டீரியல் படித்தா மக்கப் படிக்கிற மாதிரி இருக்குது, ஸ்கூல் புக்கில் இருக்கிற எல்லாமே கவர் ஆகுமான்னு கேட்டுட்ருக்கீங்க. நெக்ஸ்ட்டு புக் பேக்கு பாக்ஸு இதெல்லாமே கவர் ஆகுமான்னு கேட்டுட்ருக்கீங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து நான் ஒரே ஒரு லெசனோட டெமோ காட்டுறேன், நம்ம கிளாஸ் எப்படி இருக்கும்ன்ட்டு. இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு இந்த டவுட்ஸ் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ இந்த வீடியோ வந்து கொஞ்சம் கிளியராக பாருங்கள். ஓகே, கோர்ஸோட ப்ரைஸ் ஸ்ட்ரக்சர் வந்து நான் தௌசண்ட் டூ நைன்ட்டி நைன் சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, ஏப்ரல் அஞ்சாந்தேதி மேலே இது வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் நோட்டிஃபிகேஷன் வந்தால் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். பட் ஏப்ரல் அஞ்சுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் வந்தனால கோர்ஸ் ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டோம். இந்த இன்க்ரீஸ் பண்ண ஒரே காரணம் வந்து இப்போ எல்லாருக்குமே ஒர்க் லோடு வந்து ரொம்ப அதிகமாகிருச்சு. இது ரிலேட்டடாக ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே ஸோ டைம் வந்து ரொம்ப அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுறனால கோர்ஸோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு சுச்சுவேஷனில் வந்துருச்சு. இந்த ஆஃபரும் எப்போயோட முடியுதுன்னா ஏப்ரல் சிக்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடியுது. ஏப்ரல் ஏழுலேருந்து இந்த கோர்ஸோட ப்ரைஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். இல்லை, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்த மாதிரி ஜிகேக்கு இந்த ஒரு கோர்ஸை மட்டும் நீங்கள் படித்தா போதும், இதை தாண்டி வேறு எங்கேயுமே நீங்கள் கொஷின்ஸ் வராது. எயிட்டிக்கு செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து இந்த கோர்ஸ்லேருந்து மட்டுமே வந்துடும். சரிங்களா? கோர்ஸ் வந்து ஆல்ரெடி சொன்ன மாதிரி டென் மினிட்ஸ் ஜிகே ஆப்பில் தான் நடந்துகிட்ருக்கு. இந்த ஆப்போட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இப்போ வந்து நம்ம டெமோ பார்ப்போம். அதாவது செவன்த்து கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் மூணு டேர்மில் டோட்டலாக அஞ்சு லெசன்ஸ் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு பிடிஎஃப்லேயே இந்த பேஜை தான் உங்களுக்கு கொடுத்துருவேன். இந்த பிடிஎஃப்ல அந்த அஞ்சு லெசனையும் காமிச்சிருவேன். இப்போ எக்ஸாம்பிள் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு கிளாஸ் ஆரம்பிக்கிறேன்னா இந்த செவன்த் கெமிஸ்ட்ரியில் இப்போ இந்த ஃபஸ்ட் லெசனில் வந்து ஒரு ஐம்பது கொஷின் இருக்குன்னு வைங்களேன் எக்ஸாம்பிளுக்கு. இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து ஒரு முப்பது கொஷின் வரைக்கும் தான் நம்ம பார்ப்போம். அடுத்து முப்பத்தி ஒன்றுலேருந்து அப்படியே பார்ட் டூன்னு போட்டு நான் கண்டினியூ பண்ணியிருப்பேன். இப்படி தான் நம்ம கோர்ஸ் வந்து போகும். இந்த செவன்த்து கெமிஸ்ட்ரி ஃபுல்லாகவே நான் மூணே வீடியோவில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டேன். மூணு வீடியோவும் ஒரு fifteen to twenty minutes timing தான். அதாவது நீங்கள் ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா இந்த செவன்த் கெமிஸ்ட்ரி வந்து முடிஞ்சிடும். இப்போ இன்றைக்கி வந்து இந்த செகண்ட் லெசன் அணு அமைப்பு இருக்குல்ல, அட்டாமிக் ஸ்ட்ரக்சர், இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கும்ன்ட்டு. பாருங்கள், அணு அமைப்புன்னு இருக்கா. ஃபஸ்ட் கொஷின் வந்து அணு கொள்கையை கண்டுபிடிச்சது யாருன்னு சொல்கிறாங்க, ஜான் டால்டன். இது வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நான் கொடுத்துருப்பேன். இவர் என்ன இவரோட கொள்கையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அணுவை வந்து பிரேக் பண்ணவே முடியாதுன்னு இவர் சொல்லியிருப்பார். அணுவோட விட்டம் எவ்வளோ இருக்கும் இதெல்லாம் சொல்லியிருப்பாரா, இதை இந்த வீடியோவில் சொல்லிவிடுவேன். ஸோ இந்த இடத்துல நான் கான்செப்ட் சொல்லிவிடுவேன். அதாவது அணுவை வந்து பிரேக் பண்ண முடியாதுன்னு சொன்னது யார் அப்படின்னா ஜான் டால்டன். அணு கொள்கையை இவர் எப்போ சொன்னார்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எட்டு. இந்த மூணு பாயிண்ட்டுமே இந்த ஒரே கொஷினில் கவர் ஆகும். அப்படியே அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா ஜே ஜே தாம்சனுக்கு வந்து எப்போ நோபல் பரிசு கிடைத்தது, நைன்டீன் ஜீரோ சிக்ஸ். அவர் வந்து ஒரு கொள்கையை சொல்லியிருப்பார் எயிட்டீன் நைன்டி செவனில். தர்பூசணி இருக்குல்ல, அதாவது வாட்டர் மெலான், அதை வச்சு அவர் வந்து கம்பேர் பண்ணி சொல்லியிருப்பார்.
இது நீங்கள் புக்கில் படிச்சிங்கன்னா இந்த கான்செப்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அந்த கான்செப்டை நான் சொல்லிடுவேன். நெக்ஸ்ட்டு வந்து அணு கருவை கண்டுபிடிச்சது யாருன்னா ரூதர்ஃபோர்டு. அவர் எந்த வருஷம் கண்டுபிடிச்சாரு? நெக்ஸ்ட்டு ஆட்டம் எப்படி இருக்கும், அதில் நடுவில் வந்து நியூக்ளியான் ப்ளஸ்ன்னு இருக்கும், அதை சுற்றிட்டு இருக்கிற எலக்ட்ரானை வந்து மைனஸ்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு நான் கான்செப்ட் தான் எடுத்து கொடுத்துட்ருப்பேன் கிளாஸில். வெறும் இது என்னென்னா இதுன்னு உங்களை மக்கப்லாம் அடிக்க வைக்க போகிறதில்ல. ஏன்னா எஸ்ஐ இப்போ ஸ்டாண்டர்ட் வந்து ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை. உங்களுக்கு கான்செப்ட் புரிஞ்சால் மட்டும் தான் கிளியர் பண்ணுறதுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பாருங்கள், நியூட்ரானை கண்டுபிடித்தவர் யார்? இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ எக்ஸாமில் கேட்டிருந்தாங்களா, அதை வந்து நான் மென்ஷன் பண்ணிடுவேன் இந்த கொஷின் வரும்போது. இப்போ இதை நீங்கள் பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நியூட்ரான் நீங்கள் தெரிஞ்சிச்சுன்னா எலக்ட்ரானும் தெரியணும், புரோட்டானும் தெரியணும். அதையும் நான் உங்களுக்கு வந்து ஆப்ஷனை வச்சு சொல்லிவிடுவேன். நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தோட நிறை என்னதுன்னு சொல்லிவிடுவேன். இது அப்படியே இந்த செவன்த் அணு அமைப்பு லெசனில் இருக்கும். ஒன்றும் இல்லை, இந்த லெசனை பார்த்துட்டு அப்படியே அந்த அணு அமைப்பு லெசனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். ஒரு பாயிண்ட் மிஸ் பண்ணாமல் எல்லாத்தையும் நான் எடுத்து கொடுத்துருப்பேன். இப்படி தான் இப்போ வந்து எயித்து வரைக்கும் போயிட்டு இருக்குது, எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். மே எண்டுக்குள்ளே டென்த் வரைக்கும் முடிச்சிருவேன். அப்படியே நமக்கு பேரலாக டேர்னிங் பாயிண்ட்டுன்னு ஒரு கோர்ஸில் வந்து லெவன்த்து டுவெல்த்தும் எடுத்து கொடுத்துட்ருக்கேன். இதில் இந்த நீங்கள் ஃபைவ் தௌசண்ட் எம்சிக்யூ கோர்ஸில் சேர்ந்தீங்கன்னா இந்த டேர்னிங் பாயிண்ட்டெல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ தான், அதிலே வந்துடும். நீங்கள் இதில் தனியாக ஜாயின் பண்ண வேணாம். நெக்ஸ்ட்டு எந்த தனிமத்தில் வந்து நியூட்ரான் இல்லைனா ஹைட்ரஜனா அந்த பாயிண்ட் எடுத்து கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு இப்போ ஒரு அணு இருக்குன்னா நடுவில் இருக்கிறத தான் புரோட்டான்னு சொல்லுவாங்க, நியூட்ரான்னு சொல்லுவாங்க. அதை சுற்றிட்டு இருக்கிறத எலக்ட்ரான்னு சொல்லுவாங்க. இதை சொல்லிவிடுவேன். நெக்ஸ்ட்டு ஆக்சிஜனோட அணு என்ன என்னன்னு கேட்டிருக்காங்களா, ஆன்சர் வந்து எயிட்டு. அணு என்ன என்ன அட்டாமிக் நம்பர்னு சொல்லுவோம். அது என்னன்னு உங்களுக்கு வந்து கான்செப்டை எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். அதாவது எலக்ட்ரானோட எண்ணிக்கை இல்லைனா புரோட்டானோட எண்ணிக்கை. நீங்கள் இதுக்கு முன்னாடி கொஷினில் வந்து புரோட்டான்னா எங்கே இருக்குது, எலக்ட்ரானா எங்கே இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இந்த அணு என்ன என்னன்னு உங்களுக்கு படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படியே புக்கில் எதோட அணு என்னலாம் இருக்கோ இம்பார்ட்டண்ட்டோ அதை வந்து கொடுத்துருவேன். இப்படி தான் உங்களுக்கு வந்து கிளாஸ் இருக்கும். ஒரு ஒரு கொஷினுக்குமே அது கான்செப்டோடு சேர்த்து தான் நான் வந்து சொல்லி கொடுத்துட்ருப்பேன். ஸோ சோடியத்தோட அணு நிறை எண் என்னன்னு இங்கே கொடுத்துருக்கேன். அது வந்து டுவெண்ட்டி த்ரீ. மேலே வந்து அணு எண் பார்த்தோம். இங்கே வந்து அணு நிறை எண், அதாவது நிறை எண்ணு சொல்லுவாங்க, மாஸ் நம்பர்னு சொல்லுவாங்க. அது வந்து புரோட்டானோட எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரானோட எண்ணிக்கை. இப்போ தான் ஒரு அணு பார்த்தோம், உள்ளே இருக்கிறத அணு கருன்னு சொல்லுவோம். Number of protons plus neutrons, இதை வந்து காமிச்சிருவேன். ஒரு அணுவோட தொண்ணூத்தொம்பது சதவீதம் நிறை வந்து இங்கே தான் இருக்கும். அதனால தான் இதை வந்து நிறை எண்ணுன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் இருக்கும். ஒரு கொஷின்னா அது ரிலேட் பண்ணி நிறைய பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்துட்ருப்பேன். அது அதனால் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வீடியோ நீங்கள் கவர் பண்ணுறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கும். அது ரிலேட் பண்ணி எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் சேர்க்கும் போது உங்கள் கையில் டோட்டலாக ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருக்கும் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே. இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரியணும்னா ஆப்பில் வந்து ஆல் கோர்சஸ்னு இருக்கும். அதில் வந்து டெமோ இருக்கும். இந்த ஜிகே கோர்ஸ்க்குள்ளே டெமோ இருக்கும். அந்த டெமோவில் மூணு வீடியோவும் மூணு பிடிஎஃபும் கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சரிங்களா? இப்போ உங்களுக்கு ஃபாஸ்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு ஃபாஸ்ட்டாக சொல்லிட்டு இருக்கேன். பட் கிளாஸ் வந்து பொறுமையாக தான் போகும். நெக்ஸ்ட்டு ஐசோடோப்புக்கு எது எடுத்துக்காட்டு நீங்கள் கொடுத்துருக்கேன்னா, ஐசோடோப்னா என்னன்னு உங்களுக்கு நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். ஐசோடோப்னா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிவிடுவேன். அது ரிலேட் பண்ணி ஐசோபார்னு இருக்குமா, அதுவும் என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட்டு ஃப்ளோரினோட அணு என்ன என்னன்னு கேட்டிருக்காங்களா, அணு எண் பொறுத்த வரைக்கும் நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒன்லேருந்து டென் வரைக்கும் படித்து வச்சுக்கணும். இது எல்லாத்தையும் நான் உங்களுக்கு வந்து கிளாஸில் எடுத்து கொடுத்துருவேன். நெக்ஸ்ட்டு கார்பனோட இணைத்திறன் எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து எஸ்ஐயோட ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான் இதுவும். ஸோ புக்கில் இருக்கிற இணைத்திறன் எண் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருவேன் இந்த இடத்துல.
நெக்ஸ்ட்டு இரட்டை இணைத்திறன் தனிமம் எதுன்னு கேட்டிருக்காங்க. அது இப்போ ஒன்றும் இல்லை, இந்த வீடியோவில் நான் காமிச்சிற கொஷினாக வச்சுட்டு நீங்கள் இந்த செவன்த்து கெமிஸ்ட்ரியில் டேர்ம் ஒனில் அணு அமைப்புன்னு இருக்கும்ல, அந்த லெசன் எடுத்து பாருங்கள். எல்லா கொஷினுமே உங்களுக்கு கவர் ஆகிருக்கும். உங்களுக்கே அதுக்கப்புறம் வந்து இந்த கோர்ஸ் எப்படி இருக்கும்னு ஒரு ஐடியா வந்துடும். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா வந்திருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம கிளாஸில். இதனால தான் நான் சொல்லியிருந்தேன் ஃபைவ் தௌசண்ட் எம்சிக்யூவை தாண்டி வேறு எதுவுமே வராது. ஏன்னா நான் வந்து உங்களுக்கு கான்செப்டோடு எல்லாத்தையும் எடுத்து சொல்லிட்டு கொடுத்துட்ருக்கேன். சரிங்களா? இப்போ நீங்கள் ஆப்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா செவன்த்து கெமிஸ்ட்ரியில் டேர்ம் ஒனில் ஒரு வீடியோ ஒரு P D F, second video second P D F, third video third P D F, இதோட செவன்த் கெமிஸ்ட்ரி வந்து முடிஞ்சிருக்கும். அதாவது செவன்த்து கெமிஸ்ட்ரியை நீங்கள் படிக்க எவ்வளோ நேரம் எடுப்பீங்கன்னு யோசிச்சு பாருங்கள். நான் உங்களுக்கு கிளாஸில் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ இருபத்தி நாலு நிமிஷம், அடுத்த வீடியோ ஒரு பதினேழு நிமிஷம், அடுத்த வீடியோ ஒரு இருபது நிமிஷம், கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வரும். இந்த ஒன் ஹவரில் உங்களுக்கு நான் செவன்த்து கெமிஸ்ட்ரி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருப்பேன். இதே மாதிரி தான் நீங்கள் செவன்த்து ஹிஸ்ட்ரி எடுத்திங்கன்னா ஒரு பத்து வீடியோ இருக்கும், ஒரு ஒரு வீடியோ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அவ்வளோதான். அது மட்டும் இல்லாமல் இப்போ புக் பேக் கொஷின் எங்கேயாவது நம்ம கவர் பண்ணுறோம்னா அந்த இடத்துல நான் வந்து உங்களுக்கு புக் பேக் அப்படின்னு மென்ஷன் பண்ணுவேன். சரிங்களா? நீங்கள் ஆப்பில் வந்து டெமோ வீடியோ பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஒரு ஐடியா வந்துடும், கிளாஸ் வந்து எவ்வளோ ஸ்பீடாக போகும் எப்படின்ட்டு. ஸோ ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏப்ரல் ஏழு மேலே வந்து அமௌண்ட் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். திரும்ப வந்து டிக்ரீஸ் ஆகாது. ஏன்னா எல்லாருக்குமே ஒர்க் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி இல்லை, நோட்டிஃபிகேஷன் வந்தனால. ஆப்பில் நீங்கள் போய்ட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் இந்த நம்பருக்கு வந்து கால் ஆர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.